ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் கோவில் யூடியூப் சேனல் சார்பாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து நீங்கள் ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. இந்த எப்படி சொல்கிறதுனே தெரியல. உங்களுக்கும் இந்த சேனலை வழிநடத்தி செல்லக்கூடிய இயக்குனர் லட்சுமி நாராயணன் அவர்களுக்கும், எனக்கு தொகுத்து வழங்கக்கூடிய வாய்ப்பை கொடுத்த இயக்குனர் அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி, தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி. தொடர்ந்து எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுதான் எங்களுக்கு தேவை. இப்போ நான் இன்னைக்கு மருந்தீஸ்வரர் கோயில் வாசலில் நிற்கிறேன். திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் கோயிலில் புகழ்பெற்ற ஒரு ஆலயத்தில் நிற்கிறேன். காரணம் என்னென்னா, வருகின்ற மார்ச் பதினாறு பதினேழு திருவள்ளூர் பக்கத்தில் இருக்கிற thiruvalankadu அப்படிங்கிற இடத்துல நல்ல பேரழகும் அறிவும் ஆற்றலும் சிவபெருமானிடம் சித்தமடைந்த எங்கள் அன்றாடம் நம்ம வழியை வழிபடக்கூடிய அம்மையார் தான் Karaikal அம்மையார். ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு அம்மையார் அவர்கள். அவங்களுக்குள்ள சிவனோட அவங்க வந்து எப்படி ஐக்கியமானாங்க அப்படிங்கிறது தான் திருவாலங்காட்டில் இருக்கக்கூடியது. அங்கே தான் வந்து முக்தி அடைஞ்சாங்க. அப்படி ஒரு அருமையான அந்த வரலாற்றை வரலாற்றை பற்றி தான் இப்போ நம்ம யார்கிட்ட கேட்க போகிறோம் அப்படின்னா, திருவான்மியூரில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய அடிமைன்னு கூட சொல்லலாம், முருக பக்தருடைய அடிமை, பல வரலாற்று நூல்களை படித்தவர், பல சிறந்த ஒரு அறிவாளி, திருவான்மியூர் ஞானி கோயிலில் இருக்கிறதா சொன்னாங்க. அவரை பார்க்கறதுக்கு தான் போயிட்டு இருக்கோம். வாங்க நம்ம பார்க்கலாம். பார்த்துட்டேன் அவரை, அங்கே தான் போகிறேன். இப்போ அவரை தான் பார்க்க போகிறேன். வாங்க. இப்போ அங்கங்கே தேடி கண்டுபிடிச்சிட்டேன். நீங்கள் சிவன் கோயிலில் இருப்பீங்க, அப்படி இல்லைன்னா பாமனையா கோயிலில் இருப்பீங்க. இன்றைக்கி நான் ஒரு முக்கியமான மேட்டரோட வந்திருக்கேன்.
ஆமாம். ம்
மார்ச் பதினாறு பதினேழு மணி அடிக்குதா? ஆ, சிவனோட முக்தி அடைந்த ஒரு மாபெரும் Shakti படைத்த Karaikal அம்மையாவுடைய முக்தி அடைந்த தினம் தான் மார்ச் பதினாறு பதினேழு.
பதினாறு பதினேழு. ஆமாம் ஆமாம்
எங்கன்னா திருவள்ளூர் பக்கத்துல இருக்கிற திருவாலங்காட்டுல தான் அவங்க முக்தி அடைஞ்சிருக்காங்க.
ஆமாம்
அவங்கள பத்தின சில மகிமையான விஷயங்கள்லாம் நடந்திருக்குல்ல, அது உங்களுக்கு தெரியும்னு நினைச்சு நான் உங்கள்கிட்ட கேட்கறதுக்காக வந்தேன்.
ஆமாம். உண்மை உண்மை. இதெல்லாம் படிச்சிருக்கிறோம். ஆன்ஷியன்ட்டு சின்ன வயசுல படம் பார்த்துருப்பீங்க. Karaikal அம்மையார் படமே இருந்துச்சு. அது சரித்திரமும் படிச்சிருக்கிறோம். நீங்கள் கேட்குறது மிகப்பெரிய சப்ஜெக்டு. கொஞ்சம் பொறுமையாக கேட்டீங்கன்னா தான் இதற்கான விளக்கத்தையும் சொல்ல முடியும்.
பொதுவா இறைவன் சிவன் ஒருத்தர் ஆட்கொண்டு அவரை செலக்ட் பண்ணணும்னா சோதிப்பார். இப்போ நம்ம போய் கடையில் போய் ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும்னா ஒரு மண்பானை வாங்குறோம், தட்டி பார்க்குறோம், நல்லா இருக்கா வாங்கலாமா? அதே போல இறைவனும் சிலரை சோதிச்சு தான் செலக்ட் பண்ணுவார். பதினெட்டு சித்தர் எடுத்தாரு, அறுபத்தி மூணு நாயன்மார்கள், இதுல மூணு பேர் பெண்கள். இசைஞானியார் ஒண்ணு, Karaikal அம்மையார் ஒண்ணு, இன்னொரு அம்மா, மூணு பேரும் பெண்கள். இந்த Karaikal அம்மையார் மட்டும் சிவனால் அம்மா என்று அழைக்கப்பட்ட ஒரு ஒரு மிகப்பெரிய புனிதவதி. பேர், அவங்க பேரு புனிதவதி. Karaikal நாகப்பட்டினம் இந்த சைடில் இருக்க ஒரு ஊர். இந்த அம்மா பெரிய வணிக குடும்பத்துல பிறந்தவங்க. சிறு வயது முதலே சிவபக்தி தான். சிவனுடைய யாராவது வந்து அவங்கள போய் கதை கதா காலட்சேபம் கேட்கறது, சிவனை பற்றிய ஆய்வு. அப்ப அவங்க அப்பா அம்மா கூட பாக்குறாங்க, பொண்ணு வந்து மற்ற மாதிரி இல்லாம இந்த வயசுக்கு வந்தா ஒரு ஆணை தேடாம சிவனவே தேடிட்டு இருக்காங்களே, இவன் உண்மையிலே கல்யாணம் முடிப்பாளா முடிக்க மாட்டாங்களா அப்படிலாம் சந்தேகம் வந்துருச்சு
அவங்களுக்கு.
அந்த அம்மா எப்ப சதா சிவம் சதா சிவம், சிவனை பற்றிய சிந்தனை தான். அது என்னன்னு கேட்டீங்கன்னா முழுசா சரண்டர் ஆகுறது, அந்த மாதிரியான ஒரு பக்தி. இதற்கிடையில வணிகம், இப்பெல்லாம் வணிகம் வந்து கொள்ளையடிக்கிறாங்க. அப்ப வந்து அப்படி இல்லை, தர்மத்தின்படி தான் வணிகம் நடந்திருக்கு. அப்ப தர்ம பத்தினி தான் அந்த பொண்ணு புனிதவதி. இன்னொரு பக்கம் இந்த புனிதவதியுடைய கணவன் ஒருத்தர் வர்றாரு.
இல்லை, அவங்க தாய் தந்தையார் பேர்,
இவருடைய தாய் தந்தைய பேர் வந்து அம்மாவுடைய தாய் தனதத்தன். தன தத்தன், தனம் என்பது பொருள், தத்தன் அப்படின்ற பேரு பரம்பரை. மிகப்பெரிய செல்வந்தர்
அவருடைய பேர், கணவர் பேர்?
பரமதத்தன்.
ஓ சரி,
அவருடைய பேரு பரமதத்தன். இவர் பேரு அப்பா பேரு தனதத்தன், கணவனா வர்றவர் பேரு பரமதத்தன், அவங்க அப்பா பேரு நிதிபதி. அவரும் வியாபாரம், பொண்ணு வெள்ளி மாணிக்கம் மரகதம் அப்படி வெளிநாடுலாம் போய் செய்யக்கூடிய செல்வந்தர்கள் மிகப்பெரிய.
செல்வந்தர்கள்,
அப்ப எப்படி இந்த குழந்தை வளர்ந்துருப்பா? கோடீஸ்வர குழந்தை, வேண்டியதெல்லாம்.
ஒரு அழகான குழந்தை.
ஆமா, இப்ப எல்லாம் வந்து முப்பது வயசு வரைக்கும் கல்யாணம் பண்ணிருக்கு. அப்ப எல்லாம் பதினாலு வயசு ஆயிடுச்சா, பொண்ணு பூ பெய்தி ஆயிடுச்சா வெளியே விட மறுப்பாங்க, சீக்கிரம் கல்யாணம் முடிச்சு கொடுத்துருவாங்க. ஆனா இந்த பொண்ணு சிறு வயது முதலே அத்தனைக்கு கோடி செல்வம் இருந்தும் கூட அந்த சிவபக்தி, பூர்வ ஜென்ம வாசனை இல்லை, அந்த மாதிரி வருது, நல்லா வளர்ந்துட்டு வருது.
இந்த இவளுடைய புருஷன், புனிதவருடைய புருஷன் இருக்கார் பாருங்க, அவர் பரமதத்தன். கடவுள் எங்க இருக்காருன்னு கேட்கிற கொஞ்சம் நெகட்டிவ் பர்சன். கடவுள் அவருக்கு எண்ணமெல்லாம் இருக்கு, ஆனா எங்க இருக்கார் எனக்கு காட்டுங்க, நான் பார்க்கணும்.
மூட நம்பிக்கைவாதியா?
மூட நம்பிக்கையெல்லாம் இல்ல, ஒரு வெறி, கடவுளை பார்க்கணும்.
அப்படிலாம் இல்லை. ஆனால் அவர் கொஞ்சம் பார்க்கணும், இருக்குன்றீங்களே பார்க்கணும் அப்படி.
யார் இது யார் இதுக்கு பதில் சொல்லுவா?
சரி சரி.
போற இடத்தெல்லாம் போய் கேட்பாரு. அங்கங்க பிரச்சனையும் வேற வரும்.
ம் ம்
ஏடா நீ கடவுள் பக்தி இருந்து கேட்கிறியா, வேற மாதிரி பேசுறியா அப்படிலாம் கூட அவரை இது பண்ணுவாங்க.
ம்
இதனால அவங்க அப்பாவும் கூட விசனமாகும்.
ம்
ஆனாலும் இவர் மறுப்பாளர் இல்லை, ஆனால் கடவுளை பார்க்கணும், நம்புறேன், ஆனா கடவுளை பார்க்கணும், காட்டுங்கன்றார்.
ம் ஆ
அப்படிப்பட்ட ஒரு நிலையில நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இது சிவனுடைய திருவிளையாடல். அம்மாவை தன்னுடைய நிலைக்கு கொண்டு வரணும்னு சிவனுடைய திருவிளையாடல் தான். அவ்வளவு பக்தியா இருந்த அம்மா ஒரு இடத்துல ஒரு அம்மா பாடிட்டு இருக்காங்க சிவனை நோக்கி. அங்க போய் ஓம் Shakti, எனக்கு ஒரு சின்ன குழப்பம் இருக்குது, நான் சிவனுக்கு இப்படியே கன்னியாவே இருந்து என் காலத்தை கழிச்சலாம்னு நினைக்கிறேன், அது முறையா இல்லை இல்லறத்துல இருந்து எல்லாம் இருந்து பண்ணி வரணுமா அப்படின்னு கேட்டேன். அப்ப அந்த அம்மா சொல்றாங்க, நீ கன்னியா வந்து சிவனை தேட வேண்டியதில்லை, இல்லறத்தில் நுழைந்து நுழைந்து நல்லறத்தை செய்து அதுல நீ தேர்ச்சி பெற்று சிவனிடத்துல போகலாம்.
அப்படின்னு கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க.
கல்யாணம் பண்ற கல்யாணம் பண்றதுக்கு உத்தரவு முடியாய் முடிஞ்சு.
முடிவாகி போச்சு, கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. அப்புறம் அதுக்கப்புறம்
ஏன் சரி, நல்லா குடும்பம் நடந்துட்டு இருக்கு.
போயிட்டு இருக்கு.
இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, தனதத்தன் பெரிய பணக்காரன்,
ம்
Karaikal ல வீடு பாக்குறாரு. இந்த அம்மாவுக்கு பேர் ஏன் வந்துச்சு Karaikal அம்மையார்னு? Karaikal ல
தத்தன் வந்து Karaikal ல வீடு பார்க்குறாரு.
Karaikal Karaikal ல என் பொண்ணு ஒரே ஒரே பொண்ணு, அதனால நான் உங்க ஊருக்கு அனுப்பல, எங்க ஊர்ல வீடு பார்த்து அவர் வியாபாரத்துக்கும் பணம் தர்றேன், கடை பொண்ணு கடையும் ஓடுது, நல்லா நல்லா இருக்காங்க.
அங்கேயே ஃபேமிலி குடும்பம் நடத்துற ஒரே பொண்ணு. ஆ ஆ வச்சிருக்காரு. அவர் கடையில் இருக்காரு. கடை வியாபாரம் ஓடிட்டு இருக்கு. அம்மையாரும் சிவனை பத்தி பேசிக்கிட்டே இருக்காங்க.
ஒரு நாள் பொழுது, வணக்கம் மகளே, ஒரு நாள் பொழுது
ம்
ஒரு நண்பர் வர்றாரு.
ம்
கடையில வந்து, நண்பா ரெண்டு மாங்கனி கிடைச்சிச்சு, அற்புதமான கனி, சுவை அருமையா இருக்கும், நீ வீட்டுக்கு போகும்போது போய் சாப்பிடு அப்படின்ட்டு ஒரு நண்பருக்கு கொடுத்துட்டு போயிடுறாரு. யார்கிட்ட? பரமதத்தன்ட்ட. வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு. மத்தியானம் சாப்பிட வரும் கணவர்கிட்ட, அந்த புண்ணியவதியுடைய கணவர்கிட்ட கொடுத்துட்டு போயிடுறாரு.
கணவர்கிட்ட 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 கொடுத்துட்டு போயிடுறாங்க.
அவர் ஒரு வேலைக்காரனை விட்டாவே ஒரு செவிட அவன்கிட்ட கொடுத்து விட்டு வீட்டில் கொண்டு கொடு, அம்மாட்ட வந்தோடனே கொடுத்துட்றான்.
ம்
இந்த அம்மா வச்சிருக்காங்க, அவர் பணி சாப்பிட வருவார் இல்லையா, அப்ப கொடுக்கலாம்னு.
ம்
இது கடையில சிவனடியார் ஒருத்தர் வர்றார். என்னை கேட்டா அது சிவன் தான். சிவனடியார் வர்றார்.
அம்மா பசிக்குது,
மத்தியானம் சாப்பாட்டுக்கு
சாப்பாட்டு பசிக்குதுமா. சமையல்லாம் ஒன்றும் ஒன்றும் பண்ணலை, மத்தியானம் பண்ணணும், தயிர் சாதம் இருக்குது, பசியா இருக்குன்னு சொல்றீங்களே, உட்காருங்க சாப்பிட்றீங்களான்னு. எது கொடுத்தாலும் சாப்பிட்றேம்மா வச்சாங்க. அந்த அம்மாவுக்கு ஒரு திருப்தி இல்லை. வீட்டுக்காரர் தான் ரெண்டு மாம்பழம் கொடுத்து விட்டார்ல, அதை ஒன்று கொண்டு போய் வைப்போம், சிவனடியார் தானே வைப்போம், போய் வச்சாங்க. அவர் சிவனடியார் ஆசையா எடுத்து சாப்பிட்டார்.
ம்
சந்தோஷம். அம்மா மிகப்பெரிய அற்புதம் வாழ்க்கையில் நடக்குமா சிவனடியார் வாழ்த்து சொல்லிட்டு.
தயிர் சாதமும் மாங்கனியும் சுவையா இருந்தது,
சுவையா இருந்தது. சாப்பிட்டு பார்த்துருக்கீங்களா? அவ்வளோ டேஸ்டா இருக்கும். ஏன்னா தயிர் சாதத்துக்கு மாங்காய் எப்படி இருக்கும், அது மாங்கனி டேஸ்ட், அது வேற, சுவையா இருக்கும்.
ரொம்ப சுவையா இருந்துச்சுமான்னு கிளம்பிடுறாரு
சாப்பிட்டாரு, வாழ்த்திட்டு அற்புதம் நடக்குமா அந்த சிவனே உனக்கு காட்சி கொடுப்பார். கிளம்பிட்டார். வீட்டுக்காரர் வர்றாரு, பரமநாதன் லஞ்சுக்கு வர்றாரு சாப்பிட்றதுக்கு.
லஞ்சுக்கு.
அம்மா சாப்பாடு கொடு, பரிமாறுறாங்க. உத்தமமான பொண்ணு இந்த பொண்ணு புனிதவதி, பேருக்கு ஏத்தாப்புல. நான் சொன்னேன், ஓடி போய் மாம்பழத்தையும் ஒண்ணு எடுத்து வைக்கிறாங்க. அவரு சாப்பிட்றாரு, நல்லா இருக்கே, சாப்பிட்றாரு, நல்லா இருக்கே, ஆமா
காலையில கொடுத்து விட்டேன். ஆ
ரொம்ப நல்லா இருக்குது, ரெண்டு பழம் கொடுத்து விட்டேனே, அதையும் எடுத்துட்டு வா சாப்பிட்றது.
ஆ ஒண்ணு இருக்கு, அதையும் எடுத்துட்டு வா. பிரபாதம்
மாட்டிக்கிட்டான். யாரு? புனிதவதி.
அதான் ஒண்ணு அறுத்து வச்சாச்சு இல்ல, அது ஏற்கனவே காலி இல்ல.
அங்க சிவனடியார்ட்ட கொடுத்தாச்சு, சாப்பிட்டாரு.
அருமை அருமை அருமை.
சித்து விளையாட்டு, சிவனுடைய விளையாட்டு, மாட்டை விடுறாரு.
ஆ
புருஷன்ட்ட போய் பொய் சொல்ல முடியாது.
ஆ
என்னமா சொல்லிடுவாரா, என்னை காட்டிலும் உனக்கு வந்து சிவனடியார் தான் பெருசா அப்படின்னு கோவிச்சுட்டாருன்னா குடும்பம் கெட்டு போகும். என்ன நீ மதிக்க நான் கொடுத்து விட்டேன், என்கிட்ட கேட்காம ஏன் செஞ்ச அப்படின்னு கேட்டாலும் குற்றம். இந்த அம்மா பதறாங்க. ஓடி போய் ஈஸ்வரா சிவசிவா ஒரு லிங்கம் ஒண்ணு வீட்டுல வச்சு கும்பிடுறாங்க. ஈஸ்வரா மாட்டிட்டனே, இதுல இருந்து நீ தான் காப்பாற்றணும். வந்தவர் சிவனடியார், அதனால ஒன்னே நினைச்சேன் நானு பரிமாறிட்டேன். இப்ப இல்ல, நான் ரெண்டு மூணு வழியில குற்றவாளியா இருக்கேன், புருஷன்ட்ட கேட்காம பரிமாறிட்டேன், என்னை காட்டிலும் அவர் உயர்ந்தவரான்னு கேட்பாரு, அதுக்கும் பதில் சொல்ல முடியாது, கேட்காம செஞ்சுட்டேன், நீதான் என்னை காப்பாத்து, உன்னையவே நம்பியிருக்கேன், சரணாகதி.
ம்
கண்ணை முன்ன கையில லபக்குல மாம்பழம் போத்துன்னு விழுந்துருச்சு.
பா
ஆட்டமா செத்து. எங்க இருந்து வருது? சிவன் கையில இருந்து வருது. இதான் மிராக்கிள் வந்துருச்சு.
எடுத்துட்டு எடுத்துட்டு போயிடுறாங்க
அந்த அம்மா பாக்குறாங்க, கும்பிட்டாங்க, ஈஸ்வரா ரொம்ப நன்றி.
அப்படின்ட்டு தப்பிச்சேன்டா சாமி அப்படின்ட்டு.
தலைவாட்டு ஓடி வீட்டுக்கார்ட்ட கொண்டு வராங்க. வீட்டுக்கார்ட்ட கொண்டு உடனே சந்தோஷம், எட்டு வந்துட்டு. அவருக்கு தெரியாதுல்ல, உள்ள பூஜை ரூம்ல என்ன நடந்துச்சு தெரியாது.
அவருக்கு உள்ள நடந்த தெரியாது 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 தெரியாது.
அவர் வாங்கி நல்லா சாப்பிடுறாரு. தித்தி போ தித்தி பதினாறு மடங்கு
இதை விட சு சுவையா இருக்க, பா இதை விட சுவையா இருக்கு மாம்பழம். முதல்ல வச்சதை விட ரெண்டாவது ரொம்ப சுவையா இருக்கு.
ரொம்ப சுவை, பயங்கர சுவை. அப்ப கேட்கிறாரு, ஒரே மரத்துல இப்படி வேறுபட்ட சுவைகள் இருக்குமா, இதனுடைய ரகசியம் என்ன? எனக்கு கொஞ்சம் டவுட்டா இருக்கு.
அப்ப நாதா புருஷா, உன்கிட்ட பொய் சொல்லக்கூடாது, நீ வர்றதுக்கு முன்னால சிவனடியார் ஒருத்தர் வந்தாரு, சின்ன வயசுல இருந்து நான் சிவனடியாருக்கு உணவு கொடுத்து பழக்கம், நீ கோவிச்சுக்கிறீங்களோ என்னமோ தெரியாது, ஒரு மாம்பழத்தை அவருக்கு வச்சுட்டேன், சாப்பிட்டு போயிட்டாரு, மிச்சம் இருந்த ஒன்னத்தை உங்களுக்கு வச்சேன், நீங்க திரும்ப கேட்டோடனே பழையபடி பூஜை ரூம்ல போய் சிவன்கிட்ட கேட்டேன், ஒன்றை கொடுத்தாரு, அதுதான் அந்த இனிப்பு, அந்த சுவை. சிரிக்கிறார் அவர் புருஷன். என்ன கதையா, நம்பலாமா நம்ப கூடாதா? நம்புங்க, நான் உத்தமி சொல்ற மாதிரி இப்படித்தான் சிவன் தான் கொடுத்தார். அப்படின்னா இன்னொரு கனி நீ சிவனிடத்துல இருந்து வாங்கி ஓ மாம்பழத்தை வாங்கி கொடு, நான் நம்புறேன், நான் கடவுளே வந்து பார்க்கணும் பார்க்கணும்னு அலையிறேன் இல்லையா, ஆஹ் இன்னொன்னு கேளு, நானு இது முதல் சிவனடியாரே மாறுறேன்.
நீ இவ்வளோ இதா சொல்றிய, இதே மாதிரி இன்னொரு மாம்பழத்தை நீ வாங்கி கொடு, நான் நம்புறேன். சிவனே கொடுத்தாருன்னு சொல்ற, இன்னொன்னு கேளு. அங்க வச்சாரு செக்கு.
செக்கு சொன்ன திரும்ப ஓடுறாங்க அந்த அம்மா புனிதவதி.
ம்
பூஜை ரூம்ல போயிட்டு வேண்டாங்க, இறைவா முத கொடுத்த, இப்ப என்னைய காப்பாத்தணும் அப்படின்னா வேற வழியே இல்லை, நான் உன்னை நம்புறது உண்மையானா நீ எனக்கு ஏதாவது செய், இன்னொரு ஒரே ஒரு மாங்கனி மட்டும் கொடு அப்படின்னு கெஞ்சுறாங்க.
இந்த மாதிரி இருக்கு. ம் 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 ம்
இதை வந்து பரமதத்தை சைட்ல இருந்து பாக்குறாரு, வீட்டுக்குள்ள என்ன நடக்குதுன்னு. கும்பிட்டு கை நீட்டும் போது பழம் மாம்பழம் அதே பழம் வந்து விழுகுது.
அப்படியே வந்து மிரண்டு போயிட்டாரு.
சொன்னாரு, யாருங்க இது நடக்குமா? விஞ்ஞான பூர்வமா சொன்னோம்னா இது பொய்ன்றுவாங்க, மெய்ஞானத்துல இருக்கு.
இல்ல கண் கூட பாத்துறாரு.
கண் கூட பாத்துறாரு. பார்த்த உடனே ஸ்டன் ஆயிட்டு கொண்டு வந்து அப்படின்னு கொடுக்குறாரு.
மிகப்பெரிய ஒரு Shakti இருக்கு அம்மையாருக்கு, அம்மையாருக்கு மிகப்பெரிய ஒரு Shakti இருக்கு அப்படின்னு உணர்றாரு உணர்றாரு.
Shakti தெரிஞ்சுக்கிட்டார், உணர்ந்துட்டார். அந்த புருஷன்ட்ட கொடுத்தோடனே அவர் வாங்குறாரு, மறைஞ்சிருச்சு, பழம் மறைந்து விட்டது.
ம் ஐயோ
நீ என்ன சொல்ல, சாப்பிடலாம்னு கேட்டியா, இன்னொன்னு வரவை பார்க்கலாம்னு தானே சொன்னேன். செக் அங்க வச்சாங்க அம்மா.
ஆஹ்
பார்க்கலாம் தானே, பார்த்தையா, கையில வாங்கி பார்த்தையா? பார்த்துட்டேன், மறைஞ்சிருச்சு. இறைவன் இப்படித்தான் இருக்கிறான், நீ என்ன நினைக்கிறியோ அதுதான். சாப்பிடலாம்னு சொல்லியிருந்தா நீ சாப்பிடலாம், நீ பார்க்கலாம்னு கேட்டதுனால அவர் அப்படியே மறைஞ்சோடனே தன்னிலை மாறிட்டார். மனைவியை பார்க்கிறாரு, மனைவி வந்து ஒரு தேவி மாதிரி தெரியுது. சாதாரண ஒரு பெண்ணுக்கு வந்து இந்த Shakti வல்லமை கிடைக்காது இல்லையா? மனைவியை பார்க்கிறாரு, கும்பிட ஆரம்பிச்சார். அம்மா நீ ஒரு தெய்வ பொண்ணு, தெய்வ பொண்ணு, எந்த தப்பு இருந்தாலும் நம்ம மன்னிச்சுக்க, இனி நான் உன்னை மனைவியா பெண்டாள முடியாது.
தெய்வ குழந்தை, தெய்வ பொண்ணு, தெய்வ குழந்தை, தெய்வ பொண்ணு, மன்னிச்சுக்கோங்க,
எப்படிமா ஸ்ரீதேவி மலைமகள் அலைமகள் கலைமகளா வந்து நிக்கிறியே, எப்படிமா
ஏத்துக்க முடியாது, உன்னை ஏத்துக்க முடியாது, என் மனைவியா உன்னை ஏத்துக்க முடியாது.
ஏத்துக்க முடியாது? அப்ப அந்த அம்மா சொல்றாங்க, போராடுறாங்க, உங்களை நீங்க நம்பணும்ன்றது தானே அதை வர வச்சேன், இப்படி சொல்றீங்களே, பக்கத்துல இருந்து அவங்க பாலை கொண்டு கொடுக்குறாங்க சாப்பிட்றதுக்கு நைட்ல. வேண்டாம், எனக்கு வந்து நீ தொண்டு செய்யாத, நீதான் அம்மா,
ம் விரிசல்.
சரி, என்ன செய்யறது? அவங்களுக்குள்ள தெய்வ சங்கல்பம் ஆயிடுச்சு. அந்த அம்மாவை தெய்வம் நினைச்சிட்டாரு, இவர் பக்தனா மாறிட்டாரு, இனி தொட முடியாது. பாக்குறாரு, நைஸா நைட்டோட நைட்டா எஸ்கேப்,
ம்.
வீட்டை விட்டே போயிடுறாரு.
ம்.
வீட்டை விட்டு போனவர் என்ன எழுதி வச்சு போறாருன்னா ஒரு லெட்ரு, அன்பான புனிதவதி, வியாபார விஷயமா அவசரமா எல்லாத்தையும் சொல்லாம போறேன், நிறைய லாபம் கிடைக்கும், அதனால யார்ட்டையும் சொல்ல முடியல, அதனால வியாபார விஷயமா வெளிநாடு போறேன், வர்றதுக்கு காலமாகும், நீ சாப்பிட்டுட்டு சந்தோஷமா இரு.
ம். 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 ம்.
கிளம்பிட்டார். எங்க வந்துட்டார்? மதுரை எம்பதி வந்துட்டார். Karaikal டு மதுரை அங்க வந்துட்டார்.
மாரி பாண்டிய மன்னன் வந்துட்டார். ம்.
குலசேகரப்பட்டினம்னு ஒரு ஊரு. அங்க வந்தோன்னு என்ன செய்யறாரு? வியாபாரம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அங்க ஒரு திருமணத்தையும் முடிச்சிடுறாரு.
இவர் கல்யாணம் முடிச்சிடுறாங்க, வேற ஒரு பொண்ணை பார்த்து ஆ முடிச்சிடுறாரு.
முடிச்சிடறாரு. வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணமே முடிச்சிடுறாரு முடிச்சிடுறாரு.
அப்புறம்
இந்த விஷயம் தெரியும் இல்லையா?
அப்பாக்கு, அம்மையாருடைய அப்பா
ஆஹ் இங்க பாக்குறாங்க. இங்க வந்து கல்யாணம் முடிச்சு ஒரு பொம்பளை பிள்ளையும் பிறந்துருது.
குழந்தை பிறந்தது.
ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகி போச்சு.
ஆ.
அந்த அம்மா வருவாங்க வருவாங்கன்னு அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இங்கே வந்து பார்த்தா ஒரு குடும்பமாகி ஒரு பொம்பளை பிள்ளையும் பிறந்து இங்க இருந்து ஒரு தோழி சொல்றா, உன் புருஷனை நான் வந்து குலசேகரன்பட்டினத்தை பார்த்தேன், மதுரையில பார்த்தேன், அங்க கல்யாணம் முடிச்சு குடும்பத்தோட இருக்காரு, ஒரு குழந்தை இருக்குது.
ம். அம்மையார்ட்ட சொல்லிடுறாங்க.
அம்மையார் அம்மையார் அங்கிருந்து கிளம்பி வந்து மதுரையில ஒரு மண்டபத்துல தங்கிட்டு வர சொல்றாங்க புருஷனை.
ம்.
நேரா வர்றாரு. மனைவி கூப்பிடுறாங்க இல்லையா, இன்னைக்கு தேவி மனைவி பிள்ளையோட வந்து சாஷ்டாங்கமா விழுந்தாரு.
காலில் விழுந்துட்டார்.
விழுந்தது மட்டும் இல்லாம அங்க இருக்கவங்ககிட்ட சொல்றாரு, இவங்க தெய்வம், இவங்க வந்து இறைவன் இருந்து மாங்கனி பெற்ற ஒரு மிகப்பெரிய அற்புதமான Shakti படைச்சவங்க, இவங்க தெய்வம், இது என்னுடைய குடும்பம், நான் அவங்களோட வாழ முடியுமா?
ம். ம்.
காலில் விழுந்து
அதனாலதான் தாய் நான் தனியா வந்துட்டேன். ஆ.
இந்த அம்மா பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க.
ம்.
இறைவா, என்னுடைய வாழ்க்கையில இப்படி ஒரு சோதனையா?
ம். ம்.
என்னுடைய கணவன் தான் என்னுடைய அழகையும் இதுலையும் ரசிக்கணும்னு இவ்வளவு காலம் காத்திருந்தேன், குழந்தை இல்லை காத்திருந்தேன்.
ம். ம்.
இனி கணவன் என்ற நிலை இல்லாம போயிருச்சு. இனி எனக்கு இந்த அழகு எதுக்கு?
ம்.
என் ரூபத்தை பேய் உருவமா மாத்து, என் ரூபத்தை பெண்ணு விகாரமா மாத்து வேண்டாங்க.
ஓ, ஒரு மாதிரி விகாரமா மாத்திட்டுன்னு சிவன்கிட்ட வேண்டுறாங்க.
வயசான தோற்றத்தை கொடுத்துட்டாரு.
ஓ சரி சரி,
அப்ப காக்கா ஒரு இன்னொருத்தன் பார்த்தா காம இச்சை வராது இல்லையா?
இந்த அம்மா அசிங்கமா இருக்காங்க அப்படின்ட்டு.
ஆமா. அப்ப சிவன் ஒருத்தரை தடுத்து கொள்ளாம அங்க போறது நெருங்கவே முடியாது.
சரி, இப்போ ஒரு திருவிழா நடத்துகிறாங்க ஒரு ஊரில், Karaikal ல தான் நடத்துகிறாங்க.
ஆமா ஆமா, Karaikal தான், Karaikal தான்.
அந்த திருவிழா வந்து எதுக்காக நடத்துகிறாங்க அந்த கோயிலில்?
இந்த அம்மா மாங்கனி வாங்கினாங்கல்ல, அந்த நினைவு தான் Mangni thiruvila.
ஆமாம், அந்த ஆமாம் அந்த திருவிழா தானா? ஆ
அங்க படைக்கக்கூடிய அன்னதானங்கள் எல்லாமே தயிர் சாதம்
ம் அது ஏன் அந்த ஊரில் மட்டும் அந்த திருவிழா நடக்குது, மற்ற ஊரில் நடக்கல?
இல்ல, நிறைய ஊர்ல நடக்குது.
ஆ Karaikal அம்மையாருடைய நினைவா அந்த ஊர்ல மட்டும்தான் நடக்கும், வேற எங்கேயும் நடக்காது.
அதுதான் தர அம்மா வாழ்ந்த ஊர் ஊரு ஊரு. ஆமா, thiruvalankadu அம்மா முக்கியம் அது இருக்கு
thiruvalankadu இங்கே ஒன்று இருக்குல்ல, இங்கே இருக்குல்ல, அதே மாதிரி இப்போ Karaikal ல ஒன்று இருக்கா?
இருக்கு. Karaikal ல கோயிலே இருக்கு அம்மாவுக்கு.
ஓ சரி சரி, அங்கேதான் அந்த Mangni thiruvila நடக்கிறது.
Karaikal Mangni thiruvila நடக்கிறது, தேரோட்டம் எல்லாம் நடக்கிறது Karaikal ல. ஆனா thiruvalankadu இந்த அம்மா வந்து எப்படின்னா
இன்னொரு விஷயத்தையும் நான் கேள்விப்பட்டேன், இமயமலைக்கு எப்போ போனாங்க சிவனை பார்க்கறதுக்கு?
ஆ கிளைமாக்ஸ், அதுதான் கிளைமாக்ஸ்.
அதுதான் கிளைமேக்ஸ். ம் ம் இமயமலைக்கு நீங்கள் போகிறதா இருந்தால் எப்படி போவீங்க?
எப்படின்னு கேட்டீங்கன்னா,
நடந்து போவீங்களா?
நான் நடந்து போவேன். இந்த அம்மா கையில தலைகளா போனாங்க, கால் படக்கூடாது.
அந்த அம்மா எப்படி போனாங்க?
ஏன்னா இருக்கிறது பூரா சிவனுடைய தலை, தலை மேல மிதிக்கலாமா?
ம்
அந்த மண்ணு சிவனுடைய மண்ணு. அதனால எல்லாரும் காலில் நடந்து போனா இந்த அம்மா தலைகளா போனாங்க.
அதை தான் கேட்டேன், உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டேன்.
உண்மை அதுதான். ஏன் மற்ற நாயன்மார் இருக்காங்க, அறுபத்தி மூணு பேர் இருக்காங்க, இந்த அம்மாவை மட்டும் தலைகளா வரும்போது Shakti கேட்குறாங்க, வர்றாங்களே இந்த அம்மா யாரு அப்படின்னு.
ம் சிவன் பார்த்துடுறாரு.
இது என்னுடைய தாய் அப்படின்றார்.
ம் சிவன் சிவனே சொல்லிட்டார், யாருக்குமே கொடுக்காத ஒரு இடம்.
ஒரு இடம் தாய். அது sivanukku Amma இருக்கா அப்பா இருக்கா தெரியுமா?
அறுபத்தி மூன்று நாயன்மார்களையும் பார்த்த சிவனே
ம் இவரு
இந்த அம்மாவுக்கு
மகன் அப்படின்றார். இப்ப என்ன ஆச்சு இவருக்கு?
என்னுடைய ம் நாயன்மார்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம அவங்கெல்லாம் இருக்காங்க.
அந்த அம்மாவுக்கு இவருக்கு ஒரு ஆமா
ஆனா இந்த அம்மாவுக்கு அவரு
மூணு பேர் பெண்கள், அறுபத்தி மூணுல மூணு பேர்.
ஆ ம்
இசைஞானியார் ஒருத்தர், இன்னொரு அம்மா மறந்துச்சு பேரு, திடீர்னு கேட்டதுனால மறந்துருச்சு, கூகுளில் செக் பண்ண பார்க்கலாம்.
ம் ம்
அதே மாதிரி அறுபத்தி மூணுல இந்த அம்மாவுக்கு உட்கார்றதுக்கு இடம் கொடுத்தாரு. ஏன்னு கேட்டீங்கன்னா மூணு வாரம் கேட்குறாங்க, மூணு வாரம் கேட்குறாங்க.
ம் அமருங்கள் தாயே அமருங்கள்ட்டார்.
தலைகளா நடந்து போனோடனே சிவன் எந்திரிச்சிட்டாரு.
ஆ
யார் வர்றதுன்னு மனைவி கேட்குறாங்க. Shakti Karaikal அம்மையார் Karaikal ல இருந்து வந்துட்டு இருக்காங்க. என்ன பேய் உருவம், இதுதான் அவங்களுடைய சரித்திரம். புருஷன் போயிட்டான், இப்போ வந்து முக்திக்காக வேண்டி வர்றாங்க. நான் பார்த்துட்டாரு. அம்மா அம்மா அமருங்கள், உட்காருங்க.
கேட்க அப்படியே பயங்கரமா இருக்கு, கேட்கும் போதே அப்படியே பயங்கரமா இருக்கு.
உட்கார வச்சாரு. ஏன்னா தாய்னா உட்காரத்தானே வைக்கணும். சிவனுக்கே தாய், அமுதூட்டிய தாய். என்ன கொடுத்து தயிர் சோறும் மாம்பழமும் கொடுத்து சாப்பாடு போட்டவங்க தாய் தானே, அன்னம் ஊட்டியது தாய் தானே. உட்காருங்கம்மா. ஐயனே எனக்கு ஒரு மூணு வரம் வேணும். என்னம்மா வேணும் உங்களுக்கு?
சொல்லுங்க.
பிறவாமை வேண்டும். ஏழு பிறப்பிற்கு புல்லா பிறக்கணும், புழுவா பிறக்கணும், பூச்சியா பிறக்கணும், பறவையா பிறக்கணும், விலங்கா பிறக்கணும், மனுஷனா பிறக்கணும். புண்ணியம் செஞ்சா மேல போயிடலாம். ஆக மீண்டும் பிறவாத நிலை வேணும் எனக்கு. மீண்டும் இந்த பூமியில நான் மனுஷனா பிறக்கக்கூடாது, பிறவாம நிலை வேணும். சரி, ஒருவேளை அப்படியே நான் பிறந்து விட்டால் உன்னை மறவாத நிலை வேண்டும்.
ஆ
உன்னைய நான் மறக்கவே கூடாது, உன்னை மறவாத நிலை வேண்டும். இன்னும் ஒரு வரம் கேளுமா, நீ என்னம்மா அடுத்த என்னம்மா வரம்? நீ ஆட, நான் அமர்ந்து அதை காண, அந்த நிலை வேணும். ஒரு மூணாவது ஆசை நான் தீர்த்து வைக்கிறேன், திருவலங்காட்டுக்கு போ. திருவலங்காட்டுல வந்து சிவனே நடனமாடி அம்மா உட்கார்ந்து பார்த்தாங்க, அவர் நின்று ஆடினாரு. எவ்வளவு
பிரமாதம்.
இதெல்லாம் நான் என்ன சொல்றேன்னா, சிவன் ஒருத்தரை செலக்ட் பண்ணலை அப்படின்னா இந்த நிலைக்கு வர முடியாது. எல்லாத்தையும் படிச்சுட்டே வர்றேன். சிவன் மேல அதீத பக்தி கொண்டு திருவண்ணாமலையில போயிட்டு எழுதுறேன், பாட்டு எழுதுறேன். அவர் மேல வெறி ஆயிடுச்சு, பக்தி ஆயிடுச்சு. சின்னதா பாடிடுவோமா?
பாடுங்க.
காண கண்கோடி வேணுமப்பா என் அண்ணாமலையினும் ஈசனப்பா, ஞான கண்ணாலே பாருமப்பா, பாவி என் ஆவலை தீருமப்பா. காண கண்கோடி வேணுமப்பா என் அண்ணாமலை எனும் ஈசனப்பா, காண கண்கோடி வேணுமப்பா என் அண்ணாமலை ஏனும் ஈசனப்பா, ஞான கண்ணாலே பாருமப்பா, இந்த பாவியின் ஆவலை தீருமப்பா. காண கண்கோடி வேணுமப்பா என் அண்ணாமலை ஏனும் ஈசனப்பா. புல்லாகி புழுவாகி பிறந்தேனப்பா, நான் பூச்சியாய் பறவையாய் பறந்தேனப்பா. புல்லாகி புழுவாகி பிறந்தேனப்பா, நான் பூச்சியாய் பறவையாய் பறந்தேனப்பா. விலங்காகி மனுவாகி எழுந்தேனப்பா, விலங்காகி மனுவாகி எழுந்தேனப்பா. என் பெரும்பாவம் தொலைத்திட வழி கூறப்பா, என் பெரும்பாவம் தொலைத்திட வழி கூறப்பா. காண கண்கோடி வேணுமப்பா என் அண்ணாமலை ஏனும் ஈசனப்பா.
ஓனுடல் எனக்கு வேணாமப்பா, இந்த மானுட வாழ்வே மாயையப்பா. ஓனுடல் எனக்கு வேணாமப்பா, இந்த மானிட வாழ்வே மாயையப்பா. தேனோடு துணை மாவும் வேணாமப்பா, தேனோடு துணை மாவும் வேணாமப்பா, நான் உன்னோடு சேர்ந்திட வழி கூறப்பா, நான் உன்னோடு சேர்ந்திட வழி கூறப்பா.
பிரம்மாதம், பிரமாதமா பிரம்மா
வெறித்தனமான பாடல். என் உனக்கு வழிகாட்டு, எனக்கு வழிகாட்டு. அப்படி இல்லாமல் இந்த பரதேசி ஒரு ஞானியா என்று மக்கள் மத்தியில வலம் வர்றேன்னா சிவன் என்னை ஆட்கொண்டார். படிக்க வச்சாங்க, எனக்கு பதவி கிடைச்சிச்சு, அதையே எடுத்துட்டாரு.
லாஸ்ட் ஒரு கிளைமேக்ஸில் அப்படியே கண்ணெல்லாம் கலங்கி உருகி ஒரு பிரம்மாத
கிளைமாக்ஸ்ல இல்ல உண்மை உருவணும்ல, நெக்குருகி நின்னாத்த சிக்கன பிடித்தேன் எங்க இருந்து அருள்வாய் இனியே.
Karaikal அம்மாருடைய வரலாறை இந்த மார்ச் பதினாறு பதினேழு நீங்கள் கொண்டாடணும்.
ம் கண் கொண்டாடுவோம்.
எல்லாருமே மக்கள் எல்லாருமே ஆன்மீக நண்பர் எல்லாருமே கொண்டாடணும்.
நான் பெண்களை பார்த்த கும்பிடுவேன், அம்மாவை சக்திகளை கும்பிடுவேன் கோயில்ல வந்து.
இதை இவ்வளவு தெல்ல தெளிவாக இவ்வளோ அற்புதமாக கடைசியில் அதை அப்படிலாம் வரலாறை சொல்லி ஒரு சிவனை பற்றி ஒரு பாடலை உணர்ச்சி பொங்க உங்களுடைய கண்களில் நீர் வருவதை
இல்ல இல்ல அந்த அளவுக்கு நம்ம நெருங்கினா தான் we are the selected person.
நான் கண்டேன்.
சும்மா வந்து இங்க எல்லாரும் காவிய கட்டினவங்கள ஞானி அல்ல, பட வேண்டிய பாடுகள் ஏராளம். அது பட்டாத்தான் அவர் தங்கத்தை கோவையில வச்சாத்தான் புடமிட்டு எடுத்தாத்தான் தங்கம்.
பிரமாதமாக சொல்லிட்டீங்க.
இல்லைன்னா அதே போல ஞானிகளையும் சித்தர்களையும் யோகிகளையும் அவர் செலக்ட் பண்றாரு. சிவனுடைய திருவிளையாடல் தான் இது பூரா.
தொடர்ந்து நம்ம பயணிப்போம். இவ்வளோ நேரம் நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு பேட்டி கொடுத்ததுக்கு கோவில் சேனல் சார்பாக நன்றி. மீண்டும் சந்திப்போம்.
அனைவருக்கும் பாபாஜி பரதேசியினுடைய அருளாசிகள்.
வணக்கம்.
பெண்களை மதியுங்கள். Shakti என்பது மனைவி. திருமணம் முடிக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்து மடலில் life is a file, please read it, wife is a gift, please save it என்றுதான் எழுதி கொடுக்கிறேன். எனவே பெண்களை மதிப்போம். அம்மாவுடைய நினைவு, Karaikal அம்மாவுடைய நினைவு நாளில் எங்கேனும் சொற்பொழிவு அழைத்தால் நிச்சயமாக வந்து பேசுகிறேன்.
Om Namah Shivaya. கண்டிப்பாக.
அனைவருக்கும் வணக்கம்.